வந்து திருநெல்வேலியில் ஓட்டு இருக்கும், அவன் இங்கே சென்னையில் வேலை செஞ்சுட்டு இருப்பான். எலெக்ஷன் போது அங்கே போய் ஓட்டு போடுவான். இப்போ இனிமேல் போட முடியாது. நீ சென்னையில் இருக்கியா, சென்னையிலே ஓட்டு வாங்கி, அங்கே உனக்கு கிடையாது.
ம்.
அங்கே இருக்கணும்னா நான் வெரிஃபை பண்ணும்போது நீ வந்து வெரிஃபை பண்ணும்போது அங்கே இருக்கணும். நீ இங்கேயே பர்மனெண்ட்டாக நீ சென்னையில் வேலை செஞ்சேன்னா அங்கேயே போய் நீ ஓட்டு போட்டுக்கோன்னு. அப்போது உத்தரப்பிரதேஷ்காரன் அங்கேருந்து இங்கே வந்து வேலை செஞ்சான்னா நீ இங்கேயே வந்து வாக்காளர் ஆகலாம் அப்படின்றாங்க. அப்போது வட வடநாட்டுக்காரன்லாம் இங்கே வந்து வாக்காளர் ஆகணும்னா இங்கே இருக்கிற Political system எப்படி மாறும் பார்த்துக்கோங்க.
கண்டிப்பா.
அது அது பிஜேபிக்கு அட்வான்டேஜாக இல்லையா? அது இன்றைக்கி ம இன்றைக்கி கடலூரில் ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, ஆக்சிடென்ட்டு.
ம், ம். ஆமா.
அதில் கேட் கீப் கேட் கீப்பர் யாருன்னு பார்த்தா மத்திய பிரதேஷ்காரன்.
ரயில்வே கேட்ல.
அதில் கேட் கீப்பர் அவனுக்கு மொழி தெரியாத ஒரு பெரிய பிரச்சனைன்றாங்க.
ஆமா.
அது என்ன நடந்தது நமக்கு தெரியாது. இப்போ தமிழ்நாடு முழுக்க என்ன நடந்துட்டு இருக்கு?
ம்.
அவனுக்கு வாக்கு வாக்குரிமையை அவனுக்கு கொடுத்துட்டீங்கன்னா இங்கே என்ன நடக்கும் நாளைக்கு தமிழ்நாட்டில்? இங்கே இருக்கிற பொலிட்டிக்கல் சிஸ்டமே மாறுமே. திமுக admk போன்ற விஷயங்கள் எல்லாமே அடிபடுமே.
ம்.
இங்கே பாஜக என்கிற அந்த வடநாட்டு கல்ச்சர் வந்து இங்கே இங்கே சே சேருமா சேராதாங்க?
ம்.
இங்கே வந்து அதை வந்து அமுல்படுத்துவாங்களா மாட்டாங்களா?
ம்.
அங்கே என்னென்ன நடக்குதோ அதுவே தான் இங்கேயும் நடக்கும். அதனால் இதெல்லாம் வந்து ஆபத்து.
அச்சுறுத்தலான ஒரு விஷயம்.
இந்த ஆபத்தெல்லாம் வந்து எடப்பாடி உணர்றாரா? இதெல்லாம் மோடியோட ஆட்சியில் தான் நடக்குது, இதெல்லாம் உணர்றாரா அவர்? உணர்ந்தால் அவர் எப்படி இருப்பார்? இப்போ இதெல்லாம் தான் தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்காது இருக்கிறது, கவர்னர் மூலமாக குடைச்சல் பண்ணுறது, இதெல்லாம் வந்து மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
அப்போ admk கேள்வி கேட்பாங்க. அப்போ சேர்ந்தாங்கன்னா அப்போ அதெல்லாம் நடக்கலை, சேர்ந்தாங்க. இப்போ நடக்குதே, இப்போ தமிழ்நாட்டுக்கு விரோதமாக பல விஷயங்கள் நடக்குது இல்லை.
ம். ஓகே. இப் ம்.
அப்போ ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடியை கொடுக்க சொல்லுங்கள். அப்போ இன்னொன்று வந்து என்னென்னா வந்து உங்களால் மெகா கூட்டணி அமைக்க முடியல, பாஜக வந்து உங்களுக்கு ஒரு லயபிலிட்டியாக மாறிடுது.
ம், ம்.
அப்புறம் வந்து நீங்கள் ஒன்றிய ஒற்றுமையாக இல்லை, admk வந்து ஒற்றுமையாக இல்லை.
ம்.
ஸோ ரெண்டாவது வந்து உங்களுக்கு வரக்கூடிய வாக்குகள், நீங்கள் திமுக வைத்து நீங்கள் பிரச்சாரத்தை வைக்கிறீங்களே, திமுக வைத்து நிறையா விஷயம் இருக்குது.